சாமி, இந்த இடைக்கலைக்கும் பின்கலைக்கும் முன்னாடி அடுத்து மூணாவதாக ஒரு அக்னிகலைன்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்
ம். அது எப்போ சாமி செயல்படுது நமக்கு?
ஆமாம். அக்னிகலை எப்போ செயல்படும் அப்படின்னா, சாதாரணமாக வந்து அக்னிகலையெல்லாம் செயல்படாது.
ம். இல்லை, இது ரெண்டு மூச்சும்.
அக்னிகலையை வந்து அக்னிகலை அது அது அதோடைய வேலையை அது செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அது அதோடைய வே அக்னிக்கலையுடைய செயல்பாடு நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆமாம்.
இடைக்கலை பிங்கலை செயல்பாடு நடக்கிற மாதிரியே அக்னிக்கலையுடைய செயல்பா அக்னிக்கலை செயல்படலைன்னா நம்ம உயிரோடவே இருக்க முடியாது,
ம் ம்.
நம்ம உயிரோடவே இருக்க முடியாது. ஆனால் இங்கே அக்னிக்கலை எப்போ செயல்படுது அப்படின்ற கேள்வியே இங்கே தவறானது. அது அது செயல்பட்டா படலைன்னா நம்ம உயிரோடவே இருக்க முடியாது.
அது
ஆனால் அந்த அந்த கலைக்குள்ளே போய் நம்ம நிற்கணும். அதுதான் கான்செப்ட் அந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க.
ம்
புரியுது? அந்த கலைக்குள்ளே போய் நிற்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, அவ்வளோ ஈஸி கிடையாது. இதுக்கு வந்து கடவுளுடைய அருள் அனுக்கிரகமும் அருளும் குருநாதருடைய தயவும் வேணும். அதுக்கு இருந்ததுன்னா அக்னி கலையில் போய் நிற்கலாம்.
ம். நிற்கலாம்.
அருணகிரிநாதர் சொல்கிறார் அதுதான் வாழ்க்கைன்றாரு. அருணகிரிநாதர் என்ன சொல்கிறாரு? அதுதான் வாழ்க்கை, அதுக்கு மேலே ஒரு வாழ்க்கையே கிடையாதுன்றாரு.
ம்.
ஏன்னா ஏவினை மே ஏவினை மே மேவிலி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிபேனா ஏடெழு ஈனனை வீணனை ஏடெழு தாதெழு ஏழையை மூளையை அகலா நீள் மாவினை மூடிய நோய்பிணி யாழனை வாய்மையில்லாதனை இகழாதே மாமணி நூப்புற சீதள தாழ்த்தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே அப்படின்றாரு.
ஆ. ம்
அப்போ இந்த மாதிரிலாம் வந்துட்டு யாரையும் வந்து இகழாத, என்ன யாரையுமே இகழாத, யாரையுமே வந்து மோசமாக பேசிடாத.
ம்.
அதே மாதிரி இப்போ கெட்ட பெண்களுடைய சவகாசம் உள்ளவங்க கூட சேர்ந்து நீயும் கூத்தடிக்காத, நீ கெட்டு போயிடுவ. அப்போ என்னப்பா செய்கிறது அப்படின்னு அவர்கிட்ட கேட்டால், மாமணி நூப்புற சீத்தல தாழ்த்தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே அப்படின்றாரு.
ம்.
அப்படின்னா என்னன்னா, மாமணி நூப்புற அப்படின்னா அது ஒரு நாத ஓசை. அது மாமணினா மாமணி, அது இருக்கிறதுல உயர்ந்த மணி அதுதானா.
மாமணி.
நம்ம வெளியில வச்சு அடிக்கிறோமே அது இல்லை, உள்ளுக்குள்ள ஒரு மணி இருக்குது.
ம். <laughs>
அந்த மணி எப்படி கேட்கும் கேட்கும் அப்படின்னா அது ஒரு மாதிரியா சல் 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 சல்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். அது அது நல்லா பாடத்தில் உச்சத்துக்கு போனவங்களுக்கு அதுக்கு தலையில் புருவ மையத்தில் அது அது அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது இந்த நேரமும் அந்த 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 ஓசைக்கு போய் அந்த ஓசைக்கு பேர் நூபுரன் பேர்.
ம்.
அதுக்கு பேர் நூபுர ஓசைன்னு பேர். அதுக்கு பேர் நுணுக்கமாக இருக்கும் அந்த ஓசை வந்து.
ம்.
அந்த ஓசையோட போய் சீத்தல தாழ்த்தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே அப்படின்றாரு.
ம்.
சீத்தலம் அப்படின்னா என்னன்னா நெருப்பு தலம்னு அர்த்தம். சீத்தலம்னா சீனா நெருப்புன்னு அர்த்தம், தலம்னா இருக்கக்கூடிய இடம்னு அர்த்தம்.
நெருப்புல. ம்.
அப்போ அந்த இடத்துல போய் வாழ்வுற ஈவதும் ஒரு நாள், அது அதுதான்டா ஈவது, அர்ப்பணிப்பது அப்படின்றாரு.
வாழ்வு.
அர்ப்பணி அதுக்கு போய் அந்த மாதிரி ஒரு நாள், அந்த நாள் அந்த அந்த நாள் ஒரு நாள் என்னாலோ
ம்.
அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் ஒரு நாளாவது போய் இரு அதில் அப்படின்றாரு.
ம்.
எதில் போய் நிற்க சொல்கிறாரு? சீத்தலம் அப்படின்னா நெருப்புத்தலம்னு அர்த்தம். நெருப்புத்தலம்னா என்ன அது?
ம். அக்னி அக்னி.
அக்னி கலைன்னு அர்த்தம். புரியுதா? அப்போ அந்த அக்னி கலை தான் நமக்கு பிராணனே.
புரியுது புரியுது. ம்.
அந்த அக்னி கலையிலேருந்து தான் பிராணன் நமக்கு வழங்கி வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் அதோடைய செயல்பாடு எப்பவும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்மளால் அதுக்குள்ளே போக முடியல.
ம்.
அப்படி போய் வாழ்கிற வாழ்க்கை தான் வாழ்வு
அப்படின்னு சொல்லி.
அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரியா.
சரிங்க ஐயா,
எப்படின்றத நீ முடிவு பண்ணிக்க. இடைகலையில் வாழ போறியா, பிங்கலையில் வாழ போறியா, இல்லை அக்னி கலையில் வாழ போறியான்னு.
முடிவு பண்ணிட்டாரு. நம்ம அக்னி கலை தான் சாமி.
ம், அதை முடிவு பண்ணியாச்சுல. அச்சு அச்சு தூள் கலப்பு.
ஆமாம், அச்சிடலாம் சாமி.
ஆ
சாமி, ஆன்மீகத்தில் வந்து இந்த சித்த மருத்துவம், ஜோதிடம், யோகம் இதெல்லாம் இத்தனை இருக்குது.
ம் ம்
ஒரு முழுமையான ஆன்மீகவாதினா இதில் எது தெரிஞ்சிருந்தா ஓகே? யோகம் தெரிஞ்சிருந்தாலே ஓகேவா ஆன்மீகவாதியா?
ம் ம் ம்
இல்லைன்னா வந்து சித்த மருத்துவம் தெரிஞ்சிருந்தா ஆன்மீகவாதியா? இல்லை ஜோதிடம் அது இருந்தால் போதுமா?
ம் இல்லை, ஆதி காலத்தில் இருந்த ஞானிகள் எல்லாருக்குமே வந்து ஜோதிடம் தெரியும்.
ம்.
அதே மாதிரி வைத்தியமும் தெரியும், மருத்துவமும் தெரியும்.
ம்.
ஏன்னா அது மட்டும் இல்லை, வர்மக்கலை, இது மாதிரியான தற்காப்பு கலை, இது எல்லாமே அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க.
ஆமாம், தற்காப்பு கலைகளும் இருக்கும். ம்.
ஏன் அப்படின்னா ஆதி காலத்தில் வந்து எந்த ஒரு வசதியுமே கிடையாது.
ம்.
மருத்துவ வசதி கிடையாது, பாதுகாப்பு வசதி கிடையாது. இப்போ இன்றைக்கெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு புகழ்பெற்ற ஒருத்தர் எங்கே போனாலும் அவருக்கு மரியாதை இருக்கும்.
ம்.
ஒரு ஆன்மீகத்தில் ஒரு புற புகழ்பெற்ற சாமியார்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ சாமியார் இருக்காங்களா உனக்கு தெரிஞ்சு, என்ன நம்ம பேர் சொல்ல விரும்பலை.
இருக்காங்க.
அந்த மாதிரி சாமியாருங்கெல்லாம் இப்போ அவங்க எங்கேயா எங்கே போனாலும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு.
ம்.
இப்போ ஆதி காலத்தில் அகத்தியரோ இவர் நம்ம திருமூலரோ இல்லை பட்டினத்தாரோ இல்லை பத்திரகிரியோ என்ன இந்த மாதிரியான பல மகான்கள் வாழ்ந்தாங்க.
ஆமாம், வள்ளலார் இவங்கெல்லாம் யார்?
இவங்கெல்லாம் யாருன்னே யாருக்குமே தெரியாது.
ஆமாம், யாருக்குமே தெரியாது.
ஏன் அப்பரே தெரியல, அப்பரே யாருன்னு தெரியல அப்பூதி அடிகளுக்கு.
ஆமாம், ஆனால் அவர்
அப்பூதி அடிகள் வந்து அப்பருடைய பேர்ல அன்னதானம் பண்றாரு, ஆனா அவர் யாருன்னே தெரியல.
யாருன்னே தெரியாமலே பண்ணுறாரு.
ஏன்னா அந்த காலத்துல மீடியா கிடையாது.
ம்.
என்ன ஆமா போய் இப்போ பண்ணிட்டு இருக்காரு.
அவர் புகழ் காதால கேட்டு தான தர்மம்லாம் பண்ணிட்டு வந்தார்.
இப்போ இவரே நேரில் போய் நிற்கும் போது கூட அவர் யாருன்னு தெரியல அவருக்கு, இவர் தான் அப்பர்னு தெரியல அவருக்கு.
அவர் பேர்லேயே பண்ணார். ஆமாம்.
ஆனால் அப்படிப்பட்ட காலம் அது.
ம்.
அந்த அதனால இப்போ திருமூலரே ரோட்ல போறாரு அப்படின்னா எவனோ பிச்சைக்காரன் போறான் அப்படிம்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அகத்தியரே போயிட்டு இருப்பாரு, யாரோ போறான் ஒருத்தன் ரோட்ல அப்படிம்பாங்க. யாருன்னு தெரியும், அகத்தியர்னு தெரியுமா அவருக்கு?
ம்.
ஆனால் அகத்தியரை பத்தி கேள்விப்பட்டிருப்பாங்க, இது தெரிஞ்சிருப்பாங்க.
தெரியாது.
ஆனால் இவர் தான் அகத்தியர்னு தெரியாது, இவர் தான் திருமூலர்னு தெரியாது.
ம். ம்.
அதனால தற்காப்புக்காக சில கலைகள் எல்லாம் அவங்க கற்று வச்சிருக்க வேண்டிய சூழ்நிலை.
ம்.
அதே மாதிரி மருத்துவமும் அவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. எல்லாமே தனக்காகத்தான் அவங்க வச்சிருந்தாங்க, தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக தான் வச்சிருந்தாங்க.
ம். ம்.
எதுக்காக அவங்களுக்கு தன்னை பாதுகாக்கணும் அப்படின்னா அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை எவ்வளவு, அவ்வளோ வேலை கொடுக்கப்பட்டிருந்துச்சு.
ம்.
அவ்வளோ வேலையெல்லாம் அவங்க இவங்க வந்து முடிச்சுட்டு போகணுன்றதுக்காக தான் வந்தாங்க அவங்க.
ம்.
அதனால அவ்வளோ வேலை இருந்தது, அவ்வளோ காலமும் வாழ்ந்தாங்க, பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளும் வாழ்ந்தாங்க அவங்க.
வாழ்ந்தாங்க.
ஏன்னா அவ்வளோ வேலை இருந்தது அவங்களுக்கு, அதனால அந்த மாதிரி வாழ்ந்தாங்க. அப்படி வாழ்ந்ததால இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்க கையில் வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமும் வந்த சித்தர்களும் கொஞ்சம் இந்த விஷயங்களை வந்து கையில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பின்னால் வந்த சித்தர்களும், சில சித்தர்கள் இல்லை சில ஞானிகள், சில மகான்கள், இது மாதிரியான ஆட்கள் கூட இந்த மருத்துவமும் ஜோதிடமும் கையில் வச்சுருந்தாங்க.
ம் ஆமாம்.
அவங்க பின்னால் வந்து அவங்க எது கையில் வச்சுருக்காங்கன்னா அவங்க சாப்பாட்டுக்கு ஒன்றும் வழி கிடையாது அவங்களுக்கு.
ம்
இந்த லைனில் வர்றவங்களுக்கு, ஏன்னா இந்த லைனில் வர்றாங்கன்னா அவங்க வந்து மேக்ஸிமம் துறவியாக இருப்பாங்க அந்த காலத்தில்.
ஆமாம்.
அப்போ அவங்களுக்கு வந்து வருமானம் கிடையாது.
ம்
ஏன்னா வருமானமும் கிடையாது, பெரிய பாப்புலாரிட்டியும் கிடையாது அவங்களுக்கு.
ம்
அதனால் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை கையாண்டு தேவையான அவங்களுடைய பொருளை வந்து ஈட்டிக்கிடுவாங்க அவங்க, ஜோதிடத்தையும் மருத்துவத்தையும்.
ம்
ஆனால் முழுமைன்றது ஆன்மீகம்தான். நீ ஆன்மீகத்தில் உச்ச அடைஞ்சாச்சுன்னா எதுவும் தேவையில்லை, மருத்துவமும் தேவையில்லை, ஜோதிடமும் தேவையில்லை, அங்கே எதுவுமே செல்லாது.
ஜோதிடமும் தேவையில்ல.
அங்கே யோகம் மட்டுமே இருந்தால் போதும்.
அப்போ யோகம் மட்டுமே இருந்தால் போதும்.
ஆனால் ஆனால் உச்சம் பெறணும்.
அதுவே முழு.
அதில் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிற மாதிரி இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
ம் அப்போனா ஒரு யோகிக்கும் ஞானிக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் வேறுபாடு என்ன இருக்கும்?
யோ யோகி தான் ஞானியாக மாறுறார்.
ம் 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 அபியாசி.
யோகின்றவர் பயிற்சி பயிற்சியில் இருக்கக்கூடியவர், அபியாசி அவர். யோகி யோகியா யோக பாதையில் பயணம் பண்ணிட்டு இருக்கிற யோகி அவர்.
ம் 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 ம்
இப்போ நீ கூட யோகி தான், ஏன்னா யோக பாதையில் பயணம் பண்ணிட்டு இருக்கிறீல்ல.
ஆமாம் ஆமாம்.
யோகியா இருந்து நீ உச்சம் அடைஞ்சிட்டேன்னா ஞானி, நீ ஞானி ஆயிடுற நீ.
ஞானி. ம் புரியுது சாமி.
இதுதான் வித்தியாசம் யோகிக்கும் ஞானிக்கும் உள்ள வேறுபாடு.
ம் சரிங்க சாமி. அப்புறம் சாமி ஒரு அகப்பேயரோட சித்தரோட பாட்டு கொஞ்சம் டவுட்டு சாமி.
ம்
ஐயா அகப்பேயர் சொல்கிறாரு, எத்தனை காலமும் தான் அகப்பே யோகம் இருந்தாலேன் முத்தனும் ஆவாயோ அகப்பே மோட்சமும் உண்டாமோ அப்படிங்கிறார்.
ம் ம் ம்
அப்படின்னா யோகம் எத்தனை நாள் எத்தனை வருஷம் காலங்காலமாக இருந்தாலும் மோட்சம் ஆ புத்தனும் ஆவீரியா ஆயிடுவியா கேள்வியாகவே தான் கேட்குறாரு.
மோட்சம் கிடைக்குமா? முக்தி முக்தி ஆயிடுவே இல்லை புத்தர் ஆயிடுவேன், நீ என்ன பெரிய புத்தர் ஆயிடுவேன் நீ யோகம் பண்ணா அப்படின்னு கேட்குறாரு.
ம் அதுதான் எப்படி அப்போனா யோகம் வேஸ்டா?
ஆ அவர் வந்து மனசு அழிச்சிட்டவர் அவர்.
ஆமாம் புரியுது.
புரியுதுங்களா? புரியுதா? அவர் மனசு அழிச்சு அவர் உயரத்தில் இருந்து அவர் சொல்கிறாரு, அது ரொம்ப உயரத்துக்கு போயிட்டார் அவர்.
ம்
அதனால அது சொல்கிறாரு. நம்மள மாதிரி ஆளுக்கெல்லாம் யோகம் இல்லாமல் வந்து நம்ம வந்து உயர்ந்த நிலைக்கு போக முடியாது.
ம்
ஏன்னா நமக்கு வந்து தண்ணியில் நடக்கிற ஆற்றல்லாம் நமக்கு கிடையாது. இப்போ தண்ணியில் இந்த கரைக்கு அந்த கரைக்கு போகணுன்னா ஒரு போட்டு வேணும் நமக்கு, இல்லை ஒரு படகு வேணும்.
ஆமாம் இல்லை ஆமாம்
அதில் ஏறி உட்காந்து துடுப்பு போட்டால் தான் அந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போக முடியும் போக முடியும் நம்ம அந்த நிலையில் இருக்கிறோம்.
ஆ கறிக்கு போக முடியும்.
ஆனால் அவர் அப்படி கிடையாது. அவர் வாட்டுக்கு தண்ணியில் நடந்து போயிடுவார். அவர் அவருக்கு எதுவும் தேவையில்லை.
ஆமாம்
ஆனால் நமக்கு எல்லாம் தேவையாச்சே.
கண்டிப்பாக.
அதனால அவருக்கு தேவையில்லாத விஷயத்த அவர் சொல்லிட்டார் அதை.
ம்
ஆனால் இது எல்லாருக்கும் அது பொருந்தாது அது. ஏன்னா இதே கேள்வி நான் ஐயாட்டையும் கேட்டிருக்கேன் நான். இது மாதிரி ஐயா அது வந்து மீடியாவில் இல்லை, தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன்.
ம் ம்
அவர் இதே பதில தான் சொன்னார் எனக்கு. இதே பதில தான் சொன்னார். ஏன் அவர் நிலை என்ன, நம்ம நிலை என்ன?
ஆ
நமக்கு இது இருந்தால் தான் நம்ம இப்போ கரையிட முடியும்.
ஆ ஆ
நமக்கு ஒரு ஒரு தொடர்புன்னு ஒன்று இருக்கணும் இல்லை, இறைவனுடைய தொடர்புன்னு ஏற்படுத்தினாதான் இந்த முக்தி மோட்சன்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும். அப்போ தொடர்பை எப்படி ஏற்படுத்துறதுன்னா யோகம் வந்து தேவையா இல்லையா?
ம்
அதனால் வந்துட்டு யோகம் வந்து நிச்சயமாக வந்து சராசரியாக முதல் முதலாக இந்த பாதைக்குள்ளே வர்றவங்களுக்கு யோகம் தான் பெட்டர்.
ம் ம்.
அவங்கள வந்து நேராக நீ வந்துட்டு எதுவுமே இல்லாமல் நீ முக்தி அடைகிறதுக்கு என்ன வழின்னு சொன்னால் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அதில் போக முடியாது. பாத்த கிடக்கிற மாதிரி தான், இந்த கரையிலேருந்து அந்த கடைக்கு இப்போ கிடக்கிற மாதிரி தான்.
ம்.
எட்டடி கூட்டுக்குள்ளே சுப்பையா எத்தனை நாள் இருப்பேன், மச்சூடு கட்டித்தாரும் சுப்பையா மாலையம் வேலை வேற, அவரும் பெரியாரு சுப்பையா ஆறுமுகனாரு, இந்த ஆத்த கடந்தல்லவோ சுப்பையா எப்படி நான் வருவேன்.
மாலை ம்.
நான் ஒரு எளிய பாமரன், ஒன்றும் தெரியாதவன், எனக்கு போய் இந்த மாதிரி உச்ச நிலையான விஷயங்களை சொன்னால் எனக்கு என்னால் என்னால் அதை கடக்க முடியாது.
ம்.
எனக்கு ஒரு படிநிலையாக தான் ஆனால் அவனை சொல்லி கொடுத்து போனால் தான் எனக்கு புரியும். நீங்கள் பாட்டுக்கு எடுத்தெடுப்புலையே நீ இதெல்லாம் தேவையில்லை உச்சத்துக்கு போயிடுவேன்னா ஏன்னா நீ யோகம் பண்ணால் உச்சம் அடைஞ்சிருவியான்னு கேட்குறாரு, கிண்டல் பண்ணுறாரு அவர் நம்மளை.
அதான் அங்கே போய் நின்றுட்டு, அப்பா நந்து வந்துட்டப்பா, இதேப்பா நந்து வாப்பான்ற.
ஆனால் என்ன பண்ணுறது, அவர் பெரிய லெவலில் இருக்கிறாரு.
ம்.
நம்ம சும்மா இன்னைக்கு இருந்து நாளைக்கு செத்து போகக்கூடிய ஒரு சாதாரண அல்ப மானிட பிறவி நம்மெல்லாம் வந்து அவர் அவர் தெய்வ பிறவி அவர். அதனால் அவர் சொல்கிறது வந்து அவருக்கு சரி, நமக்கு சரியில்லை அது ராஜா. அது நமக்கு இதுதான் வழி. ஒன்று கோயில் குளத்துக்கு போகணும், இல்லைன்னா யோகம் பண்ணணும், இதுதான் வழி.
ம்.
இது இப்படி போனால் அப்படியே பிடிச்சிக்கிட்டே போனால் தான் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு தாவ முடியும், இல்லைன்னா முடியாது.
ஆ. ம்.
சொல்லியா?